Delta7 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போற செய்தி வரதட்சணை கொடுமை தான். திருமணமாகி 2.5 மாதத்துல ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயுள்ளார். இப்பெல்லாம் யாருங்க வரதட்சணை கேட்குறா, பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. திருமணம்னு முக்கியமான தேதி ஃபிக்ஸ் பண்ணும்போது எவ்வளோதான் செய்வீங்க, இதுதான் உங்களால் முடியுமான்னு ஒரு இழு இழுப்பாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களும் கௌரவத்துக்காக கடனை உடனே வாங்கி வரதட்சணைன்னு ஏதோ கொஞ்சம் செஞ்சிட்டு தான் இருக்காங்க. இந்த லவ் மேரேஜில் மட்டும்தான் பெருசாக வரதட்சணை இருக்காது. அரேஞ்ச் மேரேஜெல்லாம் கிட்டத்தட்ட வரதட்சணைங்கிறது கொடுப்பாங்க. வரதட்சணையாக கேட்கலனாலும் எல்லா இடத்திலும் வரதட்சணையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் நிஜமான உண்மை. அதாவது கட்டாயப்படுத்த மாட்டாங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்களா கொடுக்கறத வாங்கிப்பாங்க. சில பேர் கட்டன் ரைட்டாக இத்தனை பவுனு காரு பைக்குன்னு சில சொத்துக்களை எழுதி வாங்கிப்பாங்க. அளவுக்கு அதிகமாக சொன்னபடி குடுன்னு டார்ச்சர் செய்வது தான் தவறு. பெண் வீட்டாரும் தங்களால் என்ன முடியுமோ அதை சொல்லணும். பெரிய இடமா வேணும்னு நினச்சா அவங்க பொண்ணோட வாழ்க்கையோ உயிரோ வீணாக போகிறத தடுக்க முடியாது. சரி, இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். அவினாசி கைகாட்டி புதூர், அது திருப்பூர் பக்கத்தில் அவினாசி இருக்கு இல்லையா, அங்கே அண்ணாதுரன்னு ஒருத்தர் ரொம்ப அன்பாக தன் மகளை வளர்த்துருக்காரு. அவங்க பேர் ரிதன்யா. அவங்களும் கம்ப்யூட்டர் சயின்ஸு நல்லா படித்த கிராஜுவேட்டான பொண்ணு தான். அந்த பகுதி திருப்பூர் பக்கத்தில் கவின்குமாருங்கிறவருக்கு கல்யாணம் செய்து கொடுத்துருக்கார். 300 பவன் நகை 70 லட்சம், ஒரு காரு 70 லட்சத்தில் சீர்வரிச ஜாமான்கள்னு ரொம்ப சிறப்பாக கல்யாணம் செய்து கொடுத்துருக்கார். அந்த பொண்ணு ரிதன்யா ஒரு 10 நாள்லேயே அவங்க வீட்டில் ப்ராப்ளம்னு கோச்சிட்டு வந்துடுறாங்க. உடனே அவங்க அப்பாவும் சமாதானப்படுத்தி அவங்க கேட்டதை செஞ்சிடலாம், நீ போய் இருமா, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. 2.5 மாசத்துல தென்னை மரத்துக்கு வைக்கிற எலி பாய்சன்னு அந்த வைப்பாங்க இல்லையா, அதை சாப்பிட்டு செத்து போயிட்டாங்க. போலீஸார் வரதட்சணை கொடுக்கணும் வழக்கு பதிவு செய்து அந்த மாப்பிள்ளை கவின்குமார் அவரோட அப்பா 2 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். நகை விற்கிற விலைக்கு நல்ல அறிவான அழகான பொண்ணையும் கொடுத்து 300 சவரன் நகையும் கொடுத்து போக வர 70 லட்சத்தில் கார் வாங்கி கொடுத்துருக்கார். அப்படியும் அந்த பொண்ணு ரிதன்யாவால் அங்கே நிம்மதியாக வாழ முடியல. 500 பவுன் போடுறேன்னு சொல்லிட்டு 300 பவுன் போட்டால் எப்படி?
மாப்பிள்ளைக்கு சில கோடிகளில் பிஸ்னஸ் வைத்து கொடுங்கன்னு தினமும் குடும்பமே டார்ச்சர் செய்யறது. அந்த பொண்ணை நிற்க வைத்து குடும்பமே ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாக மன ரீதியாக டார்ச்சர் கொடுப்பது அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் அந்த பொண்ணு ரிதன்யா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் 2.5 மாசமாக கொடுமைகள் தாங்க முடியாமல் கார் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிருக்கு. 2 கோயிலுக்கு போயிட்டு வரும்போது காரை ஓரமாக நிப்பாட்டி அவங்க அப்பாவுக்கு ஒரு குரல் பதிவு போட்டு செத்து போயிட்டாங்க. அந்த குரல் பதிவில் இதுக்கு மேலே உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, என்னால் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிக்க முடியல, என் சாவுக்கு என் புருஷன், மாமனார், மாமியார் 3 பேரும் மட்டுமே காரணம், அவங்க கொடுத்த டார்ச்சர் தாங்க முடியல, என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன், இந்த சாவுக்கு கூட நீங்கள் தான் காரணம்னு உங்கள் மேலே ப்ளேம் பண்ணுவாங்க, அதனால இந்த குரல் பதிவை காட்டுங்கன்னு சொல்லிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார் அந்த பெண். அந்த பெண்ணோட அப்பா என் பொண்ணுக்கு நடந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, நடவடிக்கை எடுங்கன்னு புகார் கொடுத்திருக்கார். புகாரை பெற்றுக்கொண்டு அவங்க 3 பேரையும் விசாரித்து 2 பேரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது காவல்துறை. அரசாங்கம் தன் பங்குக்கு எத்தனையோ சட்டங்களை இயற்றியுள்ளது. அந்த பொண்ணு மரண வாக்குமூலம் கொடுத்துட்டா. இவங்களுக்கு தண்டனை உறுதி. திருமணம் நடந்து 7 ஆண்டுகள் கணவனோ மனைவியோ இறந்து போனால் வரதட்சணை கொடுமை என்று தீர விசாரிப்பாங்க. இந்த 2.5 மாசம்தான் ஆகுது. இவ்வளோ செலவு செய்த அந்த பொண்ணோட அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பையனை பற்றியும் அந்த வீட்டை பற்றியும் தீர விசாரிச்சிருந்தா அவர் பொண்ணோட உசுரையாவது காப்பாற்றிருக்கலாம். அந்த பொண்ணு வரதட்சணை கொடுமைன்னு போலீஸில் புகார் கொடுத்துருக்கலாம், டைவர்ஸ் வாங்கியிருக்கலாம். எத்தனையோ வழிகள் இருக்கு. அதை விட்டுட்டு தன் உயிரை மாய்த்து கொள்வது என்பது சரியான முடிவு அல்ல. அந்த பொண்ணு ரிதன்யா கடைசியா பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி தான், அதை தாண்டி என்னால் எதுவும் யோசிக்க முடியல, இந்த வாழ்க்கையை வாழவும் என்னால் முடியல, என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு என்னை மன்னிச்சிடுங்க அப்பா அம்மான்னு சொல்லிட்டு செத்து போயிருக்காங்க. பொண்ணு வச்சுக்கிறவங்க சொத்து இருக்கா வசதி இருக்கான்னு பார்க்கறத விட நல்லவனா கெட்டவனா பேராசை பிடித்த குடும்பமா வேலை இருக்கான்னு தீர விசாரிச்சு வேலை இருக்கா இல்லையான்னு கேளுங்க. அந்த மாப்பிள்ளைக்கு சொத்து இருக்கு, நிறைய கடைகள் கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க, வாடகை பணமே போதும்னு நினைச்சதால தான் இப்படி ஒரு விபரீதம். யாரும் இப்படி தற்கொலை செய்யக்கூடாதுங்கிற விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. நண்பர்களே, நன்றாக தீர விசாரித்து பெண்ணை கட்டி கொடுங்க. வழிகள் இல்லாமல் வழிகள் இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நம்ம Delta7 Channel நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.